அடுத்து அனைத்து தர்ஜுமாவிலும் கேள்வி கேட்டவர் பேருக்கான அனைத்து தர்ஜுமாவிலும் நாம் ஹாரூத் மாரூத் பற்றிய வசனம் படிக்கும்போது அந்த இருவரை மலக்குகள் என்ற அர்த்தத்தில் தான் அந்த வசன மொழிபெயர்ப்புப்படி புரிய முடிகிறது. தங்களின் மொழியாக்கத்தில் அவர்களை ஷைத்தான் என்று குறிப்பிட்டுள்ளது. வசனப்படி மலக்குகள் என்று தானே உள்ளது. அதை எப்படி விளங்கிக் கொள்வது? எல்லோரும் ஆய்வாளர்கள் அல்ல. ஒரு சகாப்த மக்கள் அப்படித்தானே அறிந்திருந்தார்கள். அவர்களுக்கு அதில் பாவம் ஏற்பட்டு விடுமா அப்படின்றது உங்களுடைய கேள்வி. அதாவது தமிழாக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஹாரூத் மாரூத்தை பற்றி வரக்கூடிய அந்த வசனத்தில் வந்து நம்முடைய தமிழாக்கத்தில் ஹாரூத் மாரூத்துங்கிறது வந்து மலக்கு இல்லை, அது ரெண்டு சைத்தானுவோ கெட்டவங்க. அந்த கெட்ட ரெண்டு பேர் மனிதர்கள் தான், மனித சைத்தாங்க. அவன் வந்து அந்த சூனியம்னு சொல்லி அந்த மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு கலையை கற்றுக் கொடுத்தாங்க என்ற கருத்து வருமாறு நம்ம ஒரு மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கிறோம். வேறு வேறு மொழிபெயர்ப்புகளை தமிழாக்கத்தை படித்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாரூத் மாரூத்துங்கிறது வந்து மலக்கு தான், மலக்குங்கிற அர்த்தம் வர்ற மாதிரி தான் அந்த வாசகத்தை அமைச்சிருப்பாங்க. அதாவது அவங்க அப்படி நினைக்கிறதுனால அதுக்கு தகுந்தவாறு வாசகத்தை அமைச்சிருப்பாங்க. அதில் அப்படித்தான் கருத்து வரும். நாம் அந்த அர்த்தம் தவறு நினைக்கிறதுனால நாம் சைத்தாண்ட அர்த்தம் வர்ற மாதிரி தான் நம்ம என்ன மாதிரி அதை புரிஞ்சிருக்கிறோம் அப்படி தான் நம்ம போட முடியும். அப்போ நம்முடைய தமிழாக்கத்தை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு பேரும் மலக்கு இல்லை என்கிற அர்த்தம் தான் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இப்படி வரும் பொழுது நாங்கள் இது வரைக்கும் இப்படி தான் நாங்கள் விளங்கி வச்சுருந்தோம், இப்போ நீங்கள் தானே அதை மாற்றிருக்கேன்னு கேட்குறாங்க. இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால், தமிழத்தை விட்டுருங்க, அரபு மொழியில் இந்த வசனத்திற்கு தப்சீர் விளக்க உரைகள் எழுதியிருக்காங்கல்ல, அந்த விளக்க உரைகள்ல எல்லாம் இந்த ஹாரூத் மாரூத் இலக்கண பிரகாரம் அந்த ஹாரூத் மாரூத்துங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து அந்த வசனத்தினுடைய ஒட்டுமொத்த அம்சத்தை கவனித்து பார்த்து மலக்கு என்று பொருள் செய்வதற்கும் அது இடம் தருது. மலக்கு இல்லை சைத்தான்கள் தான் என்று பொருள் செய்வதற்கு அந்த வாசகம் இடம் தருது. முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த வசனத்தில் இடம்பெற்றிருக்கிற ஹாரூத் மாரூத் என்பது அரபு கிராமர் படி நீங்கள் பார்த்தீர்களேயானால் அந்த சைத்தான்கள் என்று ஒரு அர்த்தம் செய்கிறாங்களே, அப்படி செஞ்சாலும் அது அந்த வசனத்தில் அந்த இடம் தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அந்த ரெண்டு பேர் மலக்குகள் தான் ஒருத்தர் அர்த்தம் செய்கிறான்னு வைங்களேன், அவர் அரபு மொழிக்கு மாற்றமாக அர்த்தம் செய்யலை, அதுக்கு அந்த வசனம் இடம் தரக்கூடிய வகையில் இருக்கிறது. இலக்கண பிரகாரம் சில சொற்கள் வந்து இரண்டு விதமாக அர்த்தம் செய்வதற்கு அது விரிந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும்.
இந்த வசனமும் அப்படி ரெண்டு கருத்து கொள்றதுக்கு இடம் இருக்கிறது. மலக்குகள் என்றும் கருத்து கொள்ளலாம். அது ரெண்டு சைத்தான்கள், ஏன்னா சைத்தான் முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு, துப்ப மாத்துத்துரு ஷையாத்தீன்னு வருது இல்லையா, அந்த சைத்தான்கள் தான் இவங்கன்னு சொல்றதுக்கும் அந்த புரிந்து கொள்வதற்கு இடம் இருக்கிறது. ஒமா உஞ்சில் அலல் மலக்கைனி பாரூத்தஹா பாபில ஹாரூத் மாரூத் வருதுல, மலக்கைனி ஒட்டி வர்ற காரணத்தினால மலக்குகள் என்று புரிந்து கொள்வதற்கும் இடம் இருக்கிறது. கிராமர் பிரகாரம் ரெண்டுக்கும் அது இடம் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்போ தப்சீர்கள்ல நம்ம உயர்ந்த நிலையில் வச்சு போற்ற தப்சீரை வந்து குர்துபி தப்சீரை சொல்லுவாங்க, இப்னு கசீரை சொல்லுவாங்க. அந்த இப்னு கசீர் கூட என்ன செய்வார்னு கேட்டால் குர்துபியுடைய அந்த விளக்கத்தை எடுத்து போட்டு இதுதான் இருக்கிறதுல சரியான விளக்கம் என்று குறிப்பிடுவார். அந்த இப்னு கசீரை குர்துபியில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால் அது வந்து ஷைத் மஹாரத் மாரத் மலக்கு இல்லை என்ற கருத்தை தான் வலியுறுத்தி சொல்கிறாங்க. கிராமரில் இருக்க போய் தான் சொல்கிறாங்க. இந்த இப்னு கசீர் வந்து தமிழாக்கம் வந்திருக்கிறது. நீங்கள் வேற தமிழாக்கம்லாம் படிச்சாங்கிறீங்கல்ல, இப்னு கசீருடைய தமிழாக்கம் வந்திருக்கிறது. அதில் அந்த தப்சீருங்கிறதுல இணைஞ்சிருக்கிறாங்க, இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழில் கூட நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்போ இது இல்லாத ஒரு அர்த்தத்தை நம்ம செஞ்சிடல. கிராமர் பிரகாரம் அதை மலக்குகள் அர்த்தம் செய்வதற்கும் இடம் இருக்கிறது, சைத்தான்கள் என்று அர்த்தம் செய்வதற்கும் இடம் இருக்கிறது. ஆனால் கிராமர் மட்டும் பார்க்காம நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய கொள்கை, quran உடைய ஒட்டுமொத்த கான்செப்ட் எல்லாத்தையும் வச்சு பார்த்து அந்த ரெண்டில் எதை செய்வது சரி. கிராமர் படி ரெண்டு சரியா இருக்கலாம், நம்ம அக்கீதா பிரகாரம் எது பெட்டரா இருக்கும்னு சிந்திக்கணுமா இல்லையா? சிந்திச்சோம்னு சொன்னா இந்த ஹாரூத் மாரத்துங்கிறது மலக்குங்கிறது நம்ம அக்கீதாவுக்கு சரியா வருமா, சைத்தான்ங்கிறது அக்கீதாவுக்கு சரியா வருமா? மலக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சிகுருங்கிறது என்ன? அந்த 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 வசனத்திலேயே அந்த வசனத்தின் பிரகாரமே சூனியம் என்று வந்து என்னது, அது வந்து குஃபுரு, சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறது குஃபுரு, இறை நிராகரிப்பு. ஒமா கஃபர சுலைமானு ஒலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யு அல்லிமூன நாச சிகுர, மனிதனுக்கு சிகரை கற்றுக் கொடுத்து அவர்கள் வந்து ஷைத்தான்கள் காபிராகிவிட்டார்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப சூனியம் என்பதை கற்றுக் கொடுப்பது என்னம்மா, யாருடைய வேலை? ஷைத்தானுடைய வேலை. அப்ப இந்த ஹாரூத் மாரத்தை நீங்க மலக்குன்னு வச்சுட்டீங்கன்னு சொன்னா மலக்குமார்கள் வந்து இப்படி குஃப்ரான விஷயத்தை வந்து கற்றுக் கொடுப்பாங்களா? மலக்குகளுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கா இல்லையா? சைத்தான் வந்து கற்றுக் கொடுத்தான்னா நம்ம ஏற்றுக்கொள்ள முடிகிறது, கெட்ட மனுஷன் கற்றுக் கொடுத்தான்னா ஏற்றுக்கொள்ள முடிகிறது. மலக்குமார்கள் ஹாரூத் மாருத்தனா மலக்கு அப்படின்னு வைத்துக் கொண்டோமே ஆனால் மலக்குமார்களுடைய வேலை என்ன? நல்லதை சொல்லி கொடுக்கறதா மலக்குமார்களுடைய வேலை.
பாதுகாக்கிறது மலக்குமாருடைய வேலை. நம்முடைய நன்மை தீமைகளை பதிவு செய்வது மலக்குமாருடைய வேலை. உள்ளத்தில் சைத்தான் கெட்ட எண்ணத்தை போடும்போது உள்ள நுழைஞ்சு நல்ல எண்ணத்தை போடுவது யாருடைய வேலை? மலக்குமாருடைய வேலை. அப்போ வானவர்கள்னு அல்லாஹ் ஒரு படைப்பை போட்டிருக்கிறான். அந்த படைப்பு அவங்க போய்கிட்டு நீ எப்படி சிகர் செய்கிறது, எப்படி ஏமாத்துறது, எப்படி கொள்ளை அடிக்கிறது, எப்படி விபச்சாரம் பண்ணுறது, எப்படி திருடுறது, இதை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் மலக்கு எப்படி கற்றுக் கொடுப்பாங்க? அந்த செயல், அந்த வசனத்தில் ஹாரூத் மாரூத் என்ன செஞ்சாங்கன்னு வருது, சிகரை கற்றுக் கொடுத்தாங்கன்னு வருது, சூனியம்ங்கிற ஏமாற்று வேலையை சொல்லி கொடுத்தாங்கன்னு வருது. அப்போ ஏமாற்று வேலையை சொல்லி கொடுத்தாங்கன்னு வருவது வந்து அவர்கள் சைத்தானா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா, அது மலக்கா இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? கிராமரில் ரெண்டுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம நம்பிக்கைக்கு எதில் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது? மலக்குமார்கள்னு சொல்லிவிட்டு போய் அவங்க குஃபுரை கற்றுக் கொடுத்தாங்கன்னு வருது, கெட்டதை சொல்லி கொடுத்தாங்கன்னு வருது. கெட்டதை சொல்லிக் கொடுக்குறான்னு மலக்கால் அனுப்புவானா? அப்படி அனுப்பி அது மக்களை வழி அல்லாஹ் வந்து மனுஷன் கெட்டு போகக்கூடாங்கிறதுக்காக வேண்டியதானே ரசூல்மார்கள் அனுப்பி அனுப்பி வைக்கிறான். அப்போ அப்படியான அல்லாஹ் வந்து சூனியத்தை கற்றுக் கொடுக்குறதுக்கு மலக்குமாரில் அனுப்பி வச்சு மலக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு சொன்னால் அப்படி அப்படி வேலையெல்லாம் இப்படி செய்வான். அதுக்குன்னு சைத்தானை படித்து வச்சிருக்கிறான். அவன் வந்து அல்லாட்ட வாக்கு கேட்டான், தொலைஞ்சு போடான்னு நல்லா சரின்ட்டான், பர்மிஷன் கொடுத்துவிட்டான். சைத்தான் கெடுப்பான். மலக்குமார்கள் அப்படி கெடுப்பாங்களா? அப்போ நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், அந்த மொழி நடை பிரகாரம் ஹாரூத் மாரூத் சைத்தான்னு நீங்கள் செஞ்சாலும் இலக்கணப்படி நீங்கள் தப்பு செய்யவில்லை. ஹாரூத் மாரூத் மலக்குன்னு செஞ்சாலும் இலக்கணப்படி நீங்கள் தப்பு செய்யவில்லை. ஆனால் அந்த ஹாரூத் மாரூத் என்ன செஞ்சதாக இதில் சொல்லப்படுகிறது? கெட்ட செயலை செஞ்சதாக சொல்லப்படுகிறது. அல்லாவுக்கு மாறு செய்கிற வேலையை செஞ்சதாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ் மறுத்து காஃபிராகக்கூடிய ஒரு வேலையை சொல்லி கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை எப்படி மலக்கு சொல்லுவாங்க? மலக்கு சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்? கிராமர் படி ரெண்டுக்கு இடம் இருந்தாலும் இந்த அர்த்தம் கொடுத்தால் மலக்குகளை பற்றி ஈமான் ஆமன்து பில்லாஹி மலாய்க்கத்துக்கு இருக்குல்ல, மலக்குகளை நம்ம நம்பணுமா இல்லையா? அப்ப மலக்குகளை நம்புற விஷயத்தை சரியா நம்பணுமாக இருந்தால் அப்ப அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளை மீற மாட்டாங்க. யகாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், மேலே உள்ள இறைவனுக்கு பயப்படுவார்கள். ஒ யஃஅலூன மா யுமரூன், கட்டளையிடப்பட்டதை செய்து முடிப்பார்கள். 16:50 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ சப்பிஹூனஹு வலஹு யஸ்ஜுதூன், அந்த வானவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள், அவனுக்கே சைதா செய்வார்கள், அவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தை போய் சொல்லிக் கொடுக்க வரமாட்டாங்க. 7:206 இருக்கிறது. அதே மாதிரி வந்து மலக்குகளை பற்றி 66:6 வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், தங்களுக்கு கட்டளையிடப்பட்டதற்கு எந்த மாற்றமும் செய்ய மாட்டார்கள். ஓ எஃப் அலூன மா யுமரூன், கட்டளையிடப்பட்டதை தான் செய்வார்கள். இதுதான் மலக்கு. அப்போ அல்லாஹ் போய் குஃப்ரா போய் சொல்லி கொடுக்க போய் ஏவி விடுவானா, அனுப்பி விடுவானா?
கொடுக்க மாட்டான். நம்ம எதனால் இதை செய்கிறோம்னு கேட்டால், மலக்குமார்களை நம்பணுங்கிற ஈமான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு இருக்கிறது. ஆமனத்து பில்லாஹி மலாய்க்கத்துக்கு ரெண்டாவது மலக்குகளை பற்றி சொல்லப்படுகிறது. அப்போ மலாய்க்கத்துகளை மலக்குகளை நம்ப வேண்டும் என்று சொன்னால், மலக்குகளுக்குன்னு உள்ள அந்த கேரக்டர் என்னவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானோ அந்த கேரக்டருக்கு மாத்தமாக ஒரு விஷயம் வறுமையானால் அதை நிராகரிச்சிடணும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல மலக்குகள் நீங்கள் அர்த்தம் செஞ்சுட்டு பக்கத்தில் மலக்கைனி பாபியில் ஹாரூத் மாரூத் வந்துருச்சு, அதனால் நாங்கள் மலக்குன்னு தான் செய்வோண்டீங்கன்னா, இப்போ மலக்கு வந்து கெட்ட செஞ்சாங்கன்னு வருது, மலக்கு வந்து குஃபுரை சொல்லி எல்லாத்தையும் காஃபிராக்கிற வேலையை பார்த்துருக்குறாங்கன்னு வருது, மலக்கு சைத்தான் வேலையை பார்த்துருக்காங்கன்னு வருது. இது ஈமானுக்கு மாற்றம் என்ற ஒரு அடிப்படையில் தான் இரு அர்த்தத்திற்கும் கிராமரில் இடம் இருந்தாலும் நாம் வந்து செய்யலாத அது எந்த கிராமர் அர்த்தம் நம்ம ஈமானுக்கு ஏற்றதாக இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து கொண்டோம். இதுதான் விஷயம். சரியா?